Shanti Shanti Shanti.
1:08. இன்று சூரிய ஓரை, மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்று கோயில்பட்டி சித்தவித்தை பயிற்சி நிலையத்தில் சத்சங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் முடிந்த அளவு சுருக்கமாக சில விஷயங்களை சொல்வதில் கோயில்பட்டியிலிருந்து உங்கள் ஜெகதீசன் உங்கள் முன் இப்பொழுது சில விஷயங்களை கூறுகிறேன். சில தவறுகள் இருந்தால், தடுமாற்றம் இருந்தால் பொறுத்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் யோகிகளுக்கும் கூட தன்னிலை மறப்பு உண்டாகிறது. ஆனால் உயிர்கள் தான் என்ன வேலை செய்கிறதோ, என்ன செயலை செய்கிறதோ, அது முழு கவனத்துடன் அதிலே செயல்படும் போது மாத்திரம்தான் அது செம்மையாகவும் சீராகவும் சரியாகவும் சிறப்பாகவும் அமைய முடியும். அதற்காகத்தான் சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் பல நினைவுகளை நினைக்காமல் ஒரு நேரத்தில் ஒரு வேலை செய்கிறவன் மனிதன் என்று நமக்கு சொல்லியிருக்கின்றார். சப்தம் தோற்றம் நசிக்க வேண்டும், அப்பொழுது நாம் மனிதராகிறோம், அந்த மனிதர்களுக்கே மோட்சம் உண்டு என்று சொல்லியிருக்கின்றார். சரி, சப்தம் என்றால் என்ன, தோற்றம் என்றால் என்ன? சப்த பிரம்மம், நாத பிரம்மம் என்று சொல்வார்கள். நாதாந்தம் என்று வேதாந்த முடிவை குறிக்கிறதாக அமைகிறது. சப்தம் என்பது ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீ என்று ஓசைக்கு வேறு வகையான பெயர் இருக்கிறது, ஒலி என்பதற்கு வேறு வகையான அர்த்தம் இருக்கிறது. இவ்வாறு ஓசை என்பது குழலோசை என்று புல்லாங்குழலின் இசை வருவதை குழல் ஓசை என்று சொல்லுவார்கள். ஒலி என்றால் வானொலி பெட்டியின் ஒலியை சற்று அதிகரித்து வைக்கலாமே என்று சொல்லுவார்கள். அப்படியானால் ஒலி என்பது வேறு, ஓசை என்பது வேறு. சப்தம் என்பது பொதுவான பெயரை குறிக்கிறது. என்ன சப்தம் போடாதிருங்கள் என்று எல்லாரையும் பொதுவாக எல்லா சப்தத்திற்கும் சேர்த்து சொல்லலாம். பொதுவாக எல்லா பக்கமும் சேர்ந்து ஒலிக்கக்கூடிய ஓசை ஒலி எல்லாம் கலந்து ஒலிக்கக்கூடியதையும் சப்தம் என்று சொல்லலாம். இந்த உலகத்திலே ஒலியிலிருந்து சப்தத்திலிருந்து தான் உலகம் உண்டாகிறது என்று சொல்வார்கள். ஆம், சிவானந்த பரமஹம்சர் கூட நம்முடைய காது சப்தத்தை கேட்கவும் உருவாக்கவும் கூடியது என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது நாம் காலையிலே நமக்குள்ளே எழுகின்ற அந்த சப்தத்தை கேட்டுத்தான் மனது விழித்து கொண்டு அகங்காரமாக வெளியே வருகிறது என்று சொல்கிறார். அப்படி வெளியே வர வர ஒன்றொன்றாக எல்லா விதமான காட்சிகளையும் நாம் காண்கிறோம். அது மனதால் அகங்காரத்தின் வழி படைக்கப்பட்டு காணக்கூடிய காட்சிதான் இந்த உலகம். காண்பது, கேட்பது, அறிவது என்கிற நிலையில் இருப்பதுதான் உலகம். இது அகங்காரத்தினுடைய விழிப்பினால், அதாவது புறத்திலே அகங்காரத்தினுடைய விழிப்பினால் காணக்கூடியதுதான் இந்த உலகம் என்கிற அனுபவம் என்று சொல்லுகிறார். அப்படியானால் இந்த உலக அனுபவத்திற்கும் சப்தத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞானமும் சப்தத்திலிருந்துதான் எல்லா விதமான பொருட்களும் உற்பத்தியாகிறது என்பதை ஒத்துக்கொள்கிறது. ஆக இது உற்பத்தி, அதாவது சலனம் என்பது சப்தத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. அதனால் பூரண பிரம்மம் இப்பொழுது சப்த பிரம்மமாக இருப்பதால் நமக்கு அது உலகமாக காணப்படுகிறது. அப்படியானால் நாம் பூரண பிரம்மத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சப்த பிரம்மம் உலகத்தை உற்பத்தியாக செய்வதை தடுக்க வேண்டும். அதற்கு சலனமற்ற தன்மை உருவாக வேண்டும். சப்தம் சலனத்திலிருந்து வந்தது. அப்படியானால் மூலநிலை சலனமில்லாத நிலைமை. அப்படியானால் இந்த சப்த பிரம்மம் பூரண பிரம்மத்திலே தான் தானாயிருக்கிற நிலைமைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதைத்தான் 6 ஆதார அனுபவமாக சித்தவேதத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. அதாவது நமக்கு சாதாரணமாக ஜாக்கிரதை, சொப்பனம், சுளுப்தி என்கிற அனுபவங்கள் இருக்கிறது. அதை சுவாமிகள் திருத்தமாக 6 ஆதார அனுபவத்திற்கு பொருத்தமாக அகங்காரம் மனதில் ஒடுங்கவும் மனது ஜீவனில் ஒடுங்கவும் ஏற்படக்கூடிய அந்த நிலையிலே ஜீவன் பூரணமான ஜாக்கிரத நிலை ஏற்பட்டு ஈஸ்வரனோடு ஐக்கியமாகக்கூடிய நிலையைத்தான் 6 ஆதார அனுபவமாக முறையாக சொல்லுகிறார். சித்த வேதத்தில் நாம் அதை நன்றாக கூர்ந்து கவனித்து உணர்ந்து கொள்வோமாக. அப்படியானால் இந்த சலனத்தை நிறுத்துவது எப்படி என்றால் நான் என்பதையும் உலகம் என்பதையும் மறக்க படித்தல், மறிக்க படித்தல் என்று சொல்கிறார். அதாவது நமக்கு இந்த உலகப் பொருள்கள் மீது இருக்கக்கூடிய பற்றுக்களை சுத்தமாக விட்டுவிட வேண்டியது என்றால் விபரப்பட்டியலை வைத்துக் கொள்ளலாம். தாமரை இலை தண்ணீர் போல அதிலே இருந்து கொண்டு அதில் ஒட்டாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த நிலையில்தான் நாம் பற்றற்ற நிலையிலே இருக்கிறோம். அப்படியானால் அதற்கு தகுந்த புரிதல் அவசியம், சரியான புத்தி கூர்மை அவசியம், ஆலோசனை அவசியம். அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த பொருள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னால் நன்றாக ஜீவித்திருக்க முடியும் என்று அவர் புரிந்து கொள்கிறார். அதனால் அந்த பொருளின் மீது இருக்கக்கூடிய ஆசை, மோக, காமம் முதலியவற்றை விட்டுவிடுகிறார். அப்படியானால் அப்படிப்பட்ட பற்றற்ற தன்மை உலகப் பொருள்கள் மீது அவருக்கு வந்து வாய்க்கும் பொழுது அதற்கு அடுத்த கட்டமாக அவர் நான் என்கிற அபிமானத்தையும் விட்டுவிடுகிறார். நான் என்கிற அபிமானத்தை அப்பொழுது விட்டுவிட முடியும். இதைத்தான் வள்ளுவர் யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே நான் என்கிற அபிமானம், அதாவது தன் முனைப்பு என்று சொல்லக்கூடியதை நாம் ஒடுக்க வேண்டியது. ஓம் ஆத்ம.